மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரசு பள்ளி கழிவறையை மாணவர்கள் சுத்தம் செய்யும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் உள்ள பட்டூரில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் 210 மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றனர். அப்பள்ளியின் கழிவறையை மாணவர்கள் சுத்தப்படுத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது. இதை கண்ட பொதுமக்கள் விடியா திமுக ஆட்சியில் பள்ளி மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே இயற்கை எரிவாயு கொண்டு செல்லும் குழாய் உடைந்து கரும் புகையுடன் எரிவாயு கசிவு ஏற்பட்டது. வெள்ளிவாயல் சாவடியில் உள்ள தனியார் இயற்கை எரிவாயு நிறுவனம் சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு தரை வழியே குழாய் மூலம் எரிவாயு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் கொசஸ்தலை ஆற்றை ஒட்டிய பகுதிகளில் எரிவாயு குழாய் உடைந்து பலத்த சத்தத்துடன் மணலை பீச்சி அடித்தவாறு எரிவாயு வெளியேறியது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாததால் விபத்து ஏற்படும் வகையில் சுற்றுச்சூழலும் பொதுமக்களும் மோசமாக பாதிக்கப்படுகின்றனர். தொழிற்சாலைகளை சரிவர கண்காணித்து நடவடிக்கை எடுக்காத விடியா அரசால் இப்பகுதி மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். விடியா திமுக ஆட்சியில் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்தும் உதவித்தொகைக்கான ஆணை பெற்றும் இதுவரை உதவித்தொகை கிடைக்காமல் 700க்கும் மேற்பட்ட முதியவர்கள் தவித்து வருகின்றனர். திருவள்ளூர் தாசில்தார் அலுவலகத்தில் முதியோர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தும் ஒரு வருடமாகியும் உதவித்தொகை கிடைக்காமல் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். விடியா திமுக அரசின் மக்கள் தொடர்பு முகாம், பொம்மை முதல்வரின் மக்களை தேடி முதல்வர் திட்ட முகாம் ஆகியவற்றில் பயனாளிகள் நேரில் சென்று தகுந்த ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கியும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே விடியா அரசின் மாவட்ட ஆட்சியர் உதவித்தொகை பெற விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதியோர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் ஆன்மீக சொற்பொழிவாற்றிய மகாவிஷ்ணுவுக்கு அனுமதி வழங்கிய பள்ளி கல்வித்துறையை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அசோக் நகரில் அரசு பள்ளி ஒன்றில் மாணவர்களிடையே சொற்பொழிவு ஆற்ற வந்த மகாவிஷ்ணு என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரில் மாணவர்களிடையே மூட நம்பிக்கைகளை புகுத்தும் வகையில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய வகையில் ஆன்மீக சொற்பொழிவாற்றிய மகாவிஷ்ணுவுக்கு அனுமதி வழங்கிய பள்ளி கல்வித்துறையை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் பள்ளி நுழைவு வாயிலில் போராட்டம் நடத்தினர். பெரியார் வாழ்ந்த மண் என்று பெருமை பேசும் விடியா திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பள்ளி கல்வித்துறை ஆணைக்கிணங்கவே இவ்வளவு நாகரிகமற்ற நிகழ்வுகள் நடந்துள்ளதாக மாணவர் சங்கத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர்.
அங்கிருந்த பார்வையற்ற ஒரு ஆசிரியர் வந்து எழுப்பி வந்து நீ ஆன்மீக கருத்துக்களை புகுத்துறீங்க, ஒரு மத கருத்துக்களை கல்வி வளாகத்தில் புகுத்துறீங்க, மாற்றுத்திறனாளிகளை தவறா பேசுறீங்கன்னு சொல்லி அந்த ஆசிரியர் சொன்னதுக்கு அந்த ஆசிரியரை சக மாணவர் மத்தியில சக ஆசிரியர்கள் மத்தியில அசிங்கப்படுத்துற அளவுக்கு சிரிச்சு அந்த இடத்துல வந்து அவரை வந்து ஐசோலேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல அந்த ஆசிரியரை மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி என்பது நடத்தப்பட்டிருக்குங்கிறது தான். இது எல்லாமே தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் தெரியும். ஆனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏன் இவ்வளவு மௌனமா மெத்தனமா இருக்கிறாருங்கிறது தான் இந்திய மாணவர் சங்கம் கேட்கிறோம். ஒரு